அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹுக்கே. நபிமார்களுடைய வரலாற்றை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்றைக்கான வீடியோல நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை தான் பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மகன் தான் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இப்ராஹிம் நபியுடைய முதல் மனைவியான சாரா அம்மையார் இருவருக்கும் திருமணமாகி 20 வருடங்கள் ஆகியும் குழந்தைகளே இல்லை. எனவே சாரா அம்மையார் தன் கணவனான இப்ராஹிம் நபிக்கு தன் பணிப்பெண்ணான ஹாஜர் என்ற பெண்ணை திருமணம் செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு முடிவு செய்யறாங்க. பிறகு அவர்கள் இருவருக்கும் திருமணமும் ஆகுது. திருமணம் ஆன உடனே அவர்களுக்கு ஒரு குழந்தையும் பிறக்குது. அந்த குழந்தைக்கு இஸ்மாயில் என்று பெயரிடுறாங்க. இஸ்மாயில் நபி பிறக்கும் போது இப்ராஹிம் நபிக்கு வயது 86. இஸ்மாயில் நபியுடைய பிறப்பில் இப்ராஹிம் நபி பெரும் மகிழ்ச்சி அடைகிறாங்க. பின்பு இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹு தாலா ஒரு கட்டளை இடுறான். தன் மனைவி ஹாஜர் மற்றும் பிள்ளையை அழைத்து கொண்டு ஒரு பாலைவனத்திற்கு சென்று அங்கேயே விட்டுவிட்டு செல்லும்படி உத்தரவிடுறான். அதே போல் இப்ராஹிம் நபி ஹாஜர் அம்மையாரையும் இஸ்மாயில் நபியையும் அழைத்து கொண்டு ஒரு பாலைவனத்திற்கு சென்று அங்கேயே விட்டுவிட்டு சென்று விட்டார்கள். ஹாஜர் அம்மையாரும் அவர்களின் பின்னாடியே தொடர்ந்து சென்று இது அல்லாஹ்வின் கட்டளையா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா என்று கூறிவிட்டு இப்ராஹிம் நபி திரும்பி பார்க்காமல் சென்று விட்டாங்க. மேலும் அவங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் தண்ணீர் மற்றும் உணவு போன்றவற்றை விட்டுவிட்டு சென்று விட்டார்கள். கொஞ்ச நேரத்திலேயே தண்ணி உணவு ரெண்டுமே தீர்ந்து விட்டது. இஸ்மாயில் நபியும் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்த ஹாஜர் அம்மையார் பாலைவனம் முழுவதும் சுற்றி திரிந்து தண்ணீரை தேடுகிறார்கள். முதலில் மர்வா மலைக்கு சென்று யாராவது இருக்காங்களா, தண்ணி கிடைக்குமா அப்படின்னு பாக்குறாங்க. ஆனா அங்க யாருமே இல்ல. பின்பு சஃபா மலைக்கு சென்று அங்கேயும் பாக்குறாங்க, அங்கேயும் யாருமே இல்ல. மர்வா மலைக்கும் சஃபா மலைக்கும் 7 முறை ஓடி சென்று தண்ணீரை தேடுறாங்க. பின்பு ரொம்ப சோர்ந்து போய் மர்வா மலையிலேயே தன் குழந்தையுடன் உட்கார்ந்துட்டாங்க. கடைசியா மர்வா என்ற மலையில் அவர்களுக்கு தண்ணீர் கிடைத்தது. அந்த தண்ணி அவங்களுக்கு எப்படி கிடைச்சதுன்னா, அல்லாஹு தாலா ஒரு வானவரை அனுப்பி நீரூற்றை ஏற்படுத்தும்படி அந்த வானவருக்கு ஆணையிட அந்த வானவர் அதே போல் ஒரு நீரூற்றை ஏற்படுத்தினார்கள். இதுதான் ஜம்ஜம் தண்ணீர். அந்த நீரூற்றை ஹாஜர் அம்மையார் கற்களை சுற்றி வைத்து அந்த நீரூற்றில் இருந்து தண்ணீர் எடுத்து குடிக்கிறாங்க. பின்பு அந்த பக்கமாக வந்த சில பேர் நாங்களும் இந்த நீரூற்றில் தண்ணி குடிச்சுக்கலாமா அப்படின்னு கேக்குறாங்க. ஹாஜர் அம்மையாரும் அவங்களுக்கு அனுமதி கொடுக்கறாங்க. பின்பு இதே போல நிறைய பேர் வந்து அந்த இடத்துல தண்ணி குடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல நிறைய பேர் குடி வராங்க. அது ஒரு ஊராக மாறிவிட்டது. பின்பு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வளர்ந்துட்டாங்க.
ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்ராஹிம் நபி அவர்களுடைய மனைவி மற்றும் மகனை சந்திக்கிறதுக்காக எங்க விட்டுட்டு போனாங்களோ அங்கேயே வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது ஹாஜர் அம்மையார் இறந்து விட்டார்கள் என்ற செய்தியை கேட்கிறாங்க. கேட்டதும் அவங்க கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. பின்பு இஸ்மாயில் நபி உயிரோடு இருப்பதை சொல்றாங்க. இதை கேட்ட உடனே இஸ்மாயில் நபியை சந்திக்க செல்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டதுமே கட்டி அணைச்சு அன்பை பரிமாறிக்கிறாங்க. பின்பு இப்ராஹிம் நபி தன் மகனை பார்க்கறதுக்காக அப்பப்போ வருவாங்க, பின்பு சென்று விடுவார்கள். இதையே வழக்கமாக வைத்திருந்தார்கள். ஒரு நாள் இப்ராஹிம் நபிக்கு ஒரு கனவு வருது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இறை விசுவாசத்தை பார்க்கறதுக்காக அல்லாஹு தாலா ஒரு கனவை கொடுக்கிறான். இப்ராஹிம் நபி தன் மகனான இஸ்மாயில் நபியை வெட்டுவதை போல கனவு காண்றாங்க. கனவுல இருந்து எழுந்ததுமே இப்ராஹிம் நபி நடுங்கி போயிட்டாங்க. சரி, இது கனவு தானே அப்படின்னு விட்டுட்டாங்க. இரண்டாவது தடவையும் இதே மாதிரியான ஒரு கனவு வருது. அப்போ இதுதான் அல்லாஹ்வின் ஆணை என்று அறிந்து கொண்டு தன் மகனிடம் போய் சொல்றாங்க, இந்த மாதிரி எனக்கு ஒரு கனவு வந்தது அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதுதான் அல்லாஹ்வின் கட்டளையாக இருந்தால் செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. பின்பு இப்ராஹிம் நபி தன் மகனை அறுப்பதற்காக அழைத்து கொண்டு போறாங்க. அறுக்க போகும்போது ஒரு சத்தம் கேக்குது. அல்லாஹு தாலா ஒரு ஆட்டை வானத்திலிருந்து இறக்கி இஸ்மாயில் நபிக்கு பதிலாக இந்த ஆட்டை அறுக்கும்படி வழிகாட்டுறான். அல்லாஹு தாலா வழிகாட்டியது போன்று இப்ராஹிம் நபி அவர்கள் அந்த ஆட்டை அறுத்து பலியிட்டார்கள். இவ்வாறு இப்ராஹிம் நபி இறைவனுக்காக தன் மகனையே தியாகம் செய்ய துணிந்தார்கள். பின்பு இறைவனை வணங்கும்படி மக்களுக்கு அறிவுறுத்தினார்கள். ஆனால் இறைவனை வணங்குவதற்கு ஒரு பள்ளி கூட இல்லை. எனவே ஒரு பள்ளியை கட்டும்படி அல்லாஹு தாலா இப்ராஹிம் நபிக்கு ஆணையிடுறான். இப்ராஹிம் நபியும் தன் மகனிடம் போய் சொல்றாங்க. உடனே இஸ்மாயில் நபியும் அல்லாஹ் என்ன ஆணையிட்டிருக்கிறானோ அதை செய்வோம்னு சொல்றாங்க. மேலும் இஸ்மாயில் நபி தன் தந்தைக்கு உதவியும் செய்யறாங்க. எனவே ரெண்டு பேரும் சேர்ந்து காபாவை புதுப்பிக்க ஆரம்பிக்கிறாங்க. இஸ்மாயில் நபி தன் தந்தை காபாவை கட்டுவதற்கு கற்களை எடுத்து கொடுத்து உதவி செய்யறாங்க. காபா அவங்களை விட அதிகமாக உயர்ந்து விட்டது. தன் மகனிடம் ஒரு பெரிய கல்லை எடுத்து வரும்படி சொல்றாங்க. அவங்களும் எடுத்து கொடுத்தாங்க. பின்பு அது மேல ஏறி நின்று தொடர்ந்து காபாவை கட்டினார்கள். அந்த கல்லுடைய பெயர் தான் மக்காமே இப்ராஹிம். மேலும் காபாவை கட்டி முடிச்சிட்டாங்க.
காபாவின் மூலைகளை அடைப்பதற்காக கல்லை தேட சொல்லி இப்ராஹிம் நபி தன் மகனிடம் சொல்றாங்க. பின்பு கல்லை தேட சென்று விட்டார்கள். இஸ்மாயில் நபி அந்த இடத்தை விட்டு செல்லவும் ஒரு வானவர் வருகிறார்கள். அந்த வானவர் ஒரு கல்லை எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். இப்ராஹிம் நபியிடம் அந்த வானவர் கூறுகிறார், இந்த கல்லை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பூமியில் இருந்து சொர்க்கத்திற்கு எடுத்துட்டு வந்த கல் என்று கூறிவிட்டு அந்த வானவர் சென்று விட்டார்கள். அந்த கல் தான் ஹஜருல் அஸ்வத். அந்த கல்லுடைய நிறம் வெள்ளையாக தான் இருந்தது. ஆனா பூமியில் உள்ள மக்கள் செய்யும் பாவங்களால் கருப்பாக மாறிவிட்டது. கடைசியில் காபாவை முழுவதுமாக கட்டி முடிச்சிட்டாங்க. இறைவா, எங்களிடம் இருந்து இப்பணியை ஏற்றுக்கொள்வாயாக என்று துஆவும் செய்தார்கள். பின்பு இஸ்மாயில் நபிக்கு திருமணம் முடிந்தது. திருமணத்திற்கு பிறகு இப்ராஹிம் நபி தன் மகனை சந்திப்பதற்காக இஸ்மாயில் நபி வீட்டிற்கு வராங்க. அப்போ இஸ்மாயில் நபியுடைய மனைவி தான் வீட்டுல இருக்காங்க, இஸ்மாயில் நபி இல்ல. இப்ராஹிம் நபி தான் இஸ்மாயில் நபியுடைய தந்தை அப்படின்றது அவங்களுடைய மனைவிக்கு தெரியாது. இப்ராஹிம் நபி இஸ்மாயில் நபி எங்க அப்படின்னு கேக்குறாங்க. அவர் எங்களுக்காக உணவு தேடி சென்றிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. பின்பு அவங்களுடைய வாழ்க்கை நிலை மற்றும் பொருளாதாரத்தை பற்றி இப்ராஹிம் நபி விசாரிக்கிறாங்க. அதற்கு அவங்க, நாங்க மோசமான நிலையில இருக்கோம், கடுமையான பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவிக்கிறோம் அப்படின்னு இப்ராஹிம் நபியிடம் முறையிடுறாங்க. உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், உன் கணவர் வந்தால் அவருக்கு என் சார்பாக சலாம் கூறிவிட்டு அவரது நிலைப்படியை மாற்றிவிடும்படி சொல் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இஸ்மாயில் நபி வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே யாரோ வீட்டுக்கு வந்துட்டு போன மாதிரி உணர்றாங்க. எனவே மனைவியிடம் கேக்குறாங்க. கேட்டதும் இந்த மாதிரி அங்க அடையாளங்களோட ஒரு பெரியவர் வந்தார், அவர் என்கிட்ட விசாரிக்கும் போது நான் இவ்வாறு சொன்னேன் அப்படின்னு நடந்ததை எல்லாத்தையுமே சொல்லி காட்டுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பெரியவர் உங்ககிட்ட சலாம் கூறிவிட்டு உங்கள் நிலைப்படியை மாற்றிவிடும்படி சொன்னார்கள் அப்படின்னு சொல்லவும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவர் என் தந்தை தான், உன்னை விட்டு பிரியும்படி எனக்கு உத்தரவிட்டுள்ளார் என்று கூறிவிட்டு அந்த பெண்ணை விவாகரத்து செஞ்சுட்டு வேறு ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்ராஹிம் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வீட்டுக்கு இன்னொரு நாள் வராங்க. வரும்போதும் இஸ்மாயில் நபி வீட்டுல இல்ல. பின்பு இஸ்மாயில் நபியுடைய இரண்டாவது மனைவி கிட்ட விசாரிக்கிறாங்க, இஸ்மாயில் நபி எங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதற்கு அந்த பெண், அவர் எங்களுக்காக வருமானம் தேடி வெளியே சென்றிருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. பின்பு இப்ராஹிம் நபி முன்பு போலவே அவர்களுடைய வாழ்க்கை நிலை, பொருளாதாரத்தை பற்றி விசாரிக்கிறாங்க. அதற்கு இஸ்மாயில் நபியுடைய மனைவி சொல்றாங்க, நாங்க நலத்துடனும் வசதியுடனும் இருக்கிறோம் என்று கூறிவிட்டு உயர்ந்தவனும் வல்லவனுமாகிய அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள். உங்கள் உணவு எது என்று கேட்க அதற்கு அந்த பெண் இறைச்சி என்று பதிலளித்தார்கள். உங்கள் பானம் எது என்று கேட்க தண்ணீர் என்று பதிலளித்தார்கள். அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இறைவா, இவர்களுக்கு இறைச்சியிலும் தண்ணீரிலும் பரக்கத்தை அருள்வளத்தை அளிப்பாயாக என்று துஆ செய்தார்கள். பின்பு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், உங்கள் கணவர் வந்தால் என் சார்பாக சலாம் கூறிவிட்டு அவரது வீட்டு நிலைப்படியை உறுதிப்படுத்தி வைக்கும்படி கூறுங்கள் என்று கூறிவிட்டு சென்று விட்டார்கள். இஸ்மாயில் நபி வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே இப்ராஹிம் நபியுடைய மனைவி இந்த மாதிரி வீட்டுக்கு ஒரு பெரியவர் வந்தார், இந்த மாதிரி விசாரித்தார் அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததை எல்லாத்தையுமே சொல்லி காட்டுறாங்க. சொல்லிட்டு உங்களுக்கு சலாம் கூறிவிட்டு உங்களது நிலைப்படியை உறுதிப்படுத்தி வைக்கும்படி கூறினார்கள் அப்படின்னு சொல்றாங்க. உடனே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க, நீங்கள் தான் அந்த நிலைப்படி, உங்களை மனைவியாக இறுதி வரை பார்த்து கொள்ளும்படி என் தந்தை எனக்கு கட்டளையிட்டுள்ளார் என்று சொல்றாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் இரண்டாவது மனைவியின் மூலம் அவர்களுக்கு 12 குழந்தைகள் பிறந்தன. மேலும் இஸ்மாயில் நபி தன் வாழ்நாள் வரை மக்கா நகரின் தலைவராகவும் இறையில்லமான காபாவின் நிர்வாகியாகவும் இருந்துள்ளார்கள். அவர்களது 130வது வயதில் மரணம் அடைந்தார்கள். இந்த வீடியோ மூலமா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை நீங்கள் முழுமையாக அறிந்து கொண்டிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோவை நீங்க முழுசா பார்த்துருந்தீங்கன்னா இப்போ நான் கேட்க போற 3 கேள்விகளுக்கு சரியான பதில சொல்லுங்க. முதலாவது கேள்வி, நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாய் தந்தையின் பெயர் என்ன? இரண்டாவது கேள்வி, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எத்தனை குழந்தைகள் பிறந்தன? மூன்றாவது கேள்வி, ஹாஜர் அம்மையார் பாலைவனத்தில் தண்ணீரை தேடிக்கொண்டிருக்கும் போது எந்த மலையில் அவர்களுக்கு தண்ணீர் கிடைத்தது? இந்த 3 கேள்விகளுக்கான சரியான பதிலையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னும் வேறு யாருடைய வரலாற்றை நீங்க அறிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் நான் அப்லோட் பண்றேன்.